Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். சாயப்பா உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்கட்டும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, என் வார்த்தையை கேட்க வந்திருக்கிறாய், நன்றி. இந்த செய்தியை சொல்ல நான் சீரடியிலிருந்து உன்னை தேடி வந்தேன். சமீப காலமாக எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லை, பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது, யாரால் இந்த நிலை என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நகர்த்துகின்ற உனக்கு நன்மை செய்வதற்காக உன்னிடம் பேசுகிறேன். உன்னை பிடிக்காதவர்களால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான். உடனிருந்தே கழுத்தறுக்கும் சந்தர்ப்பவாதிகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இதனால் உனக்கு சங்கடங்கள் நேர்ந்தபடி இருக்கிறது. மனசாட்சிக்கு பிடிக்காத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறாய். எது உனக்கு பிடிக்காதோ அதில் தள்ளப்படுகிறாய். உனது கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. பிறரது வாய் எதை முணுமுணுக்க வேண்டுமோ அதை உனது உதடுகளால் உச்சரிக்க வைக்கிறார்கள். இதனால் உனக்கு பிரச்சனைகள், மன இறுக்கம் வந்து போகின்றன. தைரியமாக எதையும் உன்னால் செய்ய முடிந்தாலும் செய்ய விடமாட்டார்கள். உன்னால் சாதித்து காட்ட முடியும், ஆனால் சாதிக்க விடமாட்டார்கள். உன்னை சுற்றியிருக்கும் வாள்கள் பேசும். தலையாகிய நீ வாளை போல் தலையை தான் ஆட்ட வேண்டியிருக்கும். இது காலத்தின் கட்டாயம் அல்ல, கயவர்களால் ஏற்படும் நிர்பந்தம். நிர்பந்தங்கள் உன்னை நெருக்குவதால் நிம்மதி விட்டு விலகுகிறது. பல பல சிந்தனைகளும் வந்து போவதால் குழப்பமான சூழ்நிலையில் உள்ளாய். அதற்கு முன் உன்னில் மாற்றத்தை உருவாக்க உனது ஒத்துழைப்பு எனக்கு தேவை. என்னுடைய குணங்கள் எனது தலைமைக்கான ஆதாரங்கள். இதை உன்னளவுக்கு சுருக்கி காட்டுகிறேன். சுயத்தன்மையோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். அப்பொழுதுதான் எல்லா இடத்திலும் உன்னால் தலைமை பொறுப்பில் இருக்க முடியும். வாழ்க்கையில் தலைமை பண்பு என்பது மிகவும் அவசியம். பிரச்சனைகள் என்பவை எப்பொழுதும் தனித்திருப்பவை கிடையாது. அது பாலில் வெண்ணெயை போல பதுங்கியே இருந்து கொண்டிருக்கும். சமயம் வரும்போது நம்மை பாதிக்க முயற்சி செய்யும். பயப்படாதே, உன்னோடு நான் இருந்து வழி நடத்தி உனக்கு தனி இடத்தை தருவேன். நீ தைரியமாக இரு. உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக யுத்த களத்தில் இறங்கி வேலை செய்ய காத்திருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னோடு நான் இருக்கிறேன். உனது தலைமை வண்டிக்கு நான் தான் சாரதியாக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. தேவைப்படும் போது ஆலோசனைகள் கூறி சரியான வழியில் நடத்துவேன். இவ்வளவு தூரம் சொன்னது உனது வேலைக்காக மட்டுமல்ல, வாழ்க்கைக்காகவும் தான் என்பதை மறந்து விடாதே. கடவுள் பக்தி உள்ளவர்கள் நல்லவர்களாக, இரக்க சுபாவம் உள்ளவர்களாக, மனசாட்சியுடன் நடப்பவர்களாக இருப்பார்கள். அதே நேரம் அதிக கஷ்டங்கள் மற்றும் பிரச்சனைகளில் சிக்கி துன்பப்படுவதையும் பார்க்கலாம். இதற்கு காரணம் என்ன? யோசித்து பார்த்தால் அவர்கள் விரைவில் அலைப்பாய்கின்ற மனதுக்கு சொந்தக்காரராகவும் இருப்பதுதான். அலைப்பாய்கின்ற மனமானது சந்தேகத்தாலும் கவலை மற்றும் பதற்றத்தாலும் பின்னப்பட்டதாக இருக்கும். வாழ்வில் மிகப்பெரிய முட்டுக்கட்டை அவநம்பிக்கை. அது எப்போது ஒருவரின் வாழ்வில் நுழையலாம் என்று எதிர்பார்த்து வாசலில் படுத்து கிடக்கும் மலைப்பாம்பு எச்சரிக்கை இல்லாதவரை விழுங்கிவிடும். கடவுள் நன்மை செய்வார் என்ற நம்பிக்கையின்றி பயத்திலும் பதற்றம், கவலை மற்றும் சுய பரிதாபத்தில் சிக்கிக் கொள்பவர்கள் இந்நிலை தலை தூக்கும் போதெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். சிலர் தங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து கடவுளின் இயல்பான அன்பை மறந்து விடுகிறார்கள். இது அவநம்பிக்கைக்கு அழைத்து செல்கிறது. நல்ல நிலையையும் தோல்வியாக மாற்றுகிறது. சூழ்நிலைகள் கடினமாக மாறும் போது முயற்சியை கைவிட்டு விடவே தயாராக இருக்கிறோம். பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அடிபணிகிறோம்.
இதற்கு காரணம் அவநம்பிக்கை. கடவுள் நம்பிக்கையை தீவிரமாக தொடர்ந்தால் மட்டுமே நமது விருப்பம் நிறைவேறும் என்பதை அறிந்து கொள்ளாததால் இந்த நிலை. அவநம்பிக்கையை அப்புறப்படுத்திவிட்டால் பிறகு அனைத்துமே ஆனந்தம்தான். எனவே சூழ்நிலைகளை எதிர்த்து நில்லுங்கள். நம்பிக்கை என்கின்ற ஆயுதத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். பிரச்சனைகளை எதிர்த்து பிரார்த்தனை செய்யுங்கள். அவசரப்பட்டு செய்கின்ற செயல்கள் எதுவும் அதன் இலக்கை போய் சேர்வதில்லை. நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்காமல் நடக்கப் போவதை பற்றி யோசியுங்கள். முயற்சி என்பது ஒரு விதை மாதிரி. அதை விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதில் சில விதைகள் வளரும், சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும். இதுதான் உலக நியதி. நடக்கின்ற விஷயங்கள் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கை அடைவோம். அதை அடைவதற்கு அவர்கள் அவர்களுடைய கடமையை செய்ய வேண்டும். பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரு வழி. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் நம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி வரும். பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடாதே. அந்த இறைவன் மேல் பாரத்தை போடு. வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியே போய்விடும். உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகின்றது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே இதை மேற்கொண்டு வருகிறேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவாய். எந்த நிலையிலும் அப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என்ன கஷ்டமானால் என்ன, எல்லாம் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். இந்த மானுட தேகத்திற்கு கிடைக்கும் சுகம் புல்லின் மீது பூக்கின்ற பூவை போன்றது. வெயில் வரும்போது காய்ந்து உதிர்ந்து காற்றில் பறந்துவிடும் பூவை போல கஷ்டத்தில் அடிபட்டு நோயில் வாடி உதிர்ந்து போகும் தன்மை கொண்டது. இந்த நிலைமையை நினைத்து என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எத்தகைய நிலையாமையிலும் என்னை அடைந்து விடுவார்கள். அவர்களின் எதிர்காலம் என் கையில் இருக்கும். நான் அடைக்கலமாக இருப்பேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.